வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரியா. மலர்ந்த சிரிப்பை மூடிய நிழல் பகுதி 5. வாங்க கதைக்குள்ள போலாம்.
6 மாதங்கள். அந்த 6 மாதங்கள் அர்ஜுனுக்கு ஒரு வாழ்க்கை போல் இல்லாமல் அது நீண்ட இருளாக இருந்தது. காயத்ரி இல்லாத காலம் அவனை முழுமையாக விழுங்கிவிட்டது. அவன் சிரிப்பதை மறந்துவிட்டான். வேலைக்கு போவதை கூட நிறுத்திவிட்டான். அவன் நாள் தொடங்குவதும் மது கோப்பையுடன், முடிவதும் அதே கோப்பையுடன். தூக்கம் அவனை விட்டு ஓடிவிட்டது. கண்கள் எப்பொழுதும் சிவந்து தாடி வளர்ந்தபடி கண்ணாடியில் தன் பிரதிபலிப்பை கூட பார்க்க வெட்கப்பட்டான். தூங்க வேண்டும் என்றால் தூக்க மாத்திரை அவசியம். ஆனால் அவன் அந்த மாத்திரை அவனுக்கு ஓய்வை கொடுக்கவில்லை. மனதில் ஒலித்தது காயத்ரியின் பெயர் மட்டுமே. அந்த நாள் ஒரு தீர்மானம் எடுத்தான். மனநல மருத்துவரை பார்க்க வேண்டும். அர்ஜுன் முன் அமர்ந்திருந்த மனநல மருத்துவர் ஒரு புன்னகையுடன் பேசத் தொடங்கினார். அர்ஜுன், உன் கோபம் ஒரு நோய் அல்ல, அது ஒரு அறிகுறி. நீ பல வருடங்களாக உள்ளுக்குள் சேர்த்து கொண்ட வலியும் குற்ற உணர்வும் தான் அதை உருவாக்குகிறது. கோபம் வந்தால் மூச்சை ஆழமாக இழுத்து 3 வரை எண்ணு. அந்த நிமிடத்திலிருந்து சிறிது விலகி இரு. பேசுவதற்கு முன் யோசனை செய். இது பிரச்சனையை தீர்க்குமா அல்லது அதிகரிக்குமா என்று உன்னையே கேள். மருத்துவரின் ஆலோசனைகள் அவனுள் விதைத்திருந்த ஒளி. ஒரு நாள் வழக்கமான சிகிச்சை நாளில் அர்ஜுன் மருத்துவரின் அறையில் அமர்ந்திருந்தான். அர்ஜுன், இப்ப நீங்க முற்றிலும் மாறிட்டீங்க. ஒரு விஷயம் இன்னும் நீங்க செய்யலாம். நீங்க சொன்னீங்களே உங்க அம்மா மும்பையில் இருக்காங்கன்னு.
அர்ஜுன்.
தலையசைத்தான். அர்ஜுன், ஒரு விஷயம், அவங்க உங்களை தள்ளி வச்சது அவங்க தவறா இருக்கலாம். ஆனா இப்ப நீங்களும் அவர்களை தள்ளி வச்சிருக்கீங்க. அதனால என்ன வித்தியாசம்? உங்க அம்மாவை சேர்த்துக்கோங்க. அவங்க உங்க அருகில் இருந்தா நீங்க இன்னும் மகிழ்ச்சியா இருப்பீங்க. அந்த பாசம் உங்களை முழுமையாக்கும். மும்பை போய் அம்மாவை பார்க்கணும் டாக்டர். மருத்துவர் புன்னகையுடன், இதுதான் உண்மையான குணமடைதல் என்றார். அன்று காலை 8 மணிக்கே அர்ஜுன் மும்பை வீட்டை அடைந்திருந்தான். கதவு மணி அடிக்க அவள் விரைவாக திறந்தாள். கதவின் முன் நின்றது அவள் பையன் அர்ஜுன். ஒரு நொடி இருவரும் ஒன்றும் பேசவில்லை. கவிதா மெதுவாக அர்ஜுன் என்றார். அர்ஜுன் மெதுவாக சிரித்தான். அம்மா என்று சொல்லும் போதே அவன் குரலில் ஒரு குழந்தையின் மிருதுவும் ஒரு மனிதனின் வருத்தமும் கலந்திருந்தது. இருவரும் அமர்ந்தனர். ஒரு நாள் முழுக்க அவர்கள் பேச்சு நிற்கவில்லை. கவிதா மெதுவாக கேட்டாள், இங்கேயே இருந்துடுறியாப்பா அம்மாவோட சேர்ந்து? அம்மா, எனக்கு சென்னையில் கொஞ்சம் வேலை இருக்கு. அது முடிஞ்சதும் கண்டிப்பா வாரேன் என்றான். ஆனால் அவன் மனதில் வேலை, காயத்ரியை தேடுவது. சரிப்பா, நீ வாரேன்னு சொன்னதே எனக்கு போதும். அடுத்த மாதமும் வந்து பார்த்தான் அர்ஜுன். அதன் பிறகு மாதம் மாதம் தவறாமல் வந்தான். கவிதா அந்த சந்தோஷத்தை காயத்ரியிடம் பகிர்ந்து கொண்டாள். என் பையன் என்னை மாதம் மாதம் வந்து பார்க்கிறான் என்று அவள் மகிழ்ச்சி. அடுத்த மாதமும் வழக்கம் போல் அர்ஜுன் மும்பைக்கு வந்திருந்தான். கவிதாவின் மனம் மகிழ்ச்சி. அன்று மாலை தேநீர் குடிக்கும்போது கவிதா மெதுவாக பேச ஆரம்பித்தாள். அர்ஜுன், அடுத்த வாரம் ஒரு முக்கிய நாள் இருக்கேப்பா. என்ன நாள் அம்மா? அருணோட பொண்ணு அபிராமிக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷன். நம்ம அரண்மனை வீட்டில் செய்கிறாங்க. 5 வயசாகுது அந்த குழந்தைக்கு. நீ கண்டிப்பாக வரணும். சரிம்மா, நான் கண்டிப்பாக வாரேன் என்றான் மெதுவாக. காலேஜ் வளாகத்தில் அந்த அமைதியான காலை நேரம். காயத்ரி தனியாக ஒரு பெஞ்சில் அமர்ந்து புத்தகத்தை ஆழமாக படித்துக் கொண்டிருந்தாள். அதே நேரத்தில் பின்புறம் இருந்து ஒரு மெதுவாக ஒரு கை வந்து அவளது முதுகில் தட்டியது. உன்னையெல்லாம் யார் காலேஜுக்குள்ளே விடுறது, காலையிலேயே வந்து படிச்சுக்கிட்டு என்றாள் பானு. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக விளையாட்டாக பேசுபவள். அட, அதுக்கு எதுக்கடி அடிக்கிற என்றாள் காயத்ரி. இருவரும் ஒரே கல்லூரியில், அதுவும் ஒரே பிரிவில் MSc கடைசி வருடம் படித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் நட்பு பல வருடங்களாக ஆழமாக வேரூன்றிய ஒன்று. பானு பெஞ்சில் அவளது பக்கத்தில் அமர்ந்தபடி, ஏ காயத்ரி, இன்னைக்கு அருண் சார் ஃபோன் பண்ணியிருந்தாரு என்றாள். அப்படியா, என்ன விஷயம் என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள் காயத்ரி. அவரோட பொண்ணு அபிராமிக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருந்தாரு, நீ வருவியா?
ஆமா, என்னையும் கூப்பிட்டாங்க, கண்டிப்பா போகணும். சரி, நம்ம இருவரும் சேர்ந்து போகலாம் என்றாள். சரி என்ற பானு, அரண்மனையில தான் அபியோட பிறந்த நாள்னு சொன்னாங்க, அது எங்க இருக்குன்னு தெரியலையே என்றாள். அதற்கு காயத்ரி, எனக்கு தெரியாதடி, நானும் அந்த அரண்மனைக்கு போனதில்லை, அருணிடமே கேட்போம். அன்று மாலை நேரம் அருணின் நம்பரை அழைத்தாள் காயத்ரி. காயத்ரி சொல்லுங்க, என்ன விஷயம்? அபியோட பிறந்தநாள் அரண்மனையிலன்னு சொல்லிட்டீங்க, அரண்மனை எங்கே இருக்குன்னு தெரியலையே. நீங்களும் பானுவும் காலேஜில் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களை நேராக அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். சரி அருண் என்றாள் காயத்ரி. இதை கேட்ட பானுவின் முகத்தில் உடனே நிம்மதியும் மகிழ்ச்சியும் தோன்றியது. அருண் சார் ரொம்ப நல்லவர். அதற்கு காயத்ரி தலையசைத்தாள். பானு சிறிது நினைவுகளுடன், என் அப்பா ஒரு முறை ஆக்சிடென்ட்ல சிக்கிட்டார். டாக்டர் உடனே பணம் கட்டணும்னு சொல்லி அவசரப்படுத்தினாங்க. அப்போ யோசிக்காம ஒரு வார்த்தை கூட சொல்லாம அருண் சார் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணாரு. அப்பாவுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த பென்ஷன் பணம் வந்துடும். வந்ததும் அருண் சார்கிட்ட வாங்கின கடன் அடைக்கணும். அதே நேரத்தில் ஒரு காரின் சத்தம் கேட்டது. அது மெதுவாக அவர்களை நோக்கி நின்றது. காயத்ரி தலை திருப்பி பார்த்தாள். அதிலிருந்து அருண் இறங்கி வந்தான். முகத்தில் வழக்கம் போல் சிரிப்பு, பார்வையில் நிதானம். பானுவும் காரின் பின்புறத்தில் அமர்ந்தனர். அருணின் கார் மெதுவாக வந்தது. ஒரு பெரிய மாளிகையின் முன் நின்றது. கண்களை கவரும் அந்த அரண்மனையின் கதவின் மேல் பொன்னிற பலகை பிரகாசமாய் எழுதப்பட்டிருந்தது, திவாகர் மாளிகை. காயத்ரியும் பானுவும் மெதுவாக இறங்கி அரண்மனை வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். கண்களால் மாளிகையை ஆராய்ந்த காயத்ரி திடீரென பானுவிடம் மெதுவாக சொன்னாள், இந்த அரண்மனைக்கு நான் இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன். பானு ஆச்சரியத்துடன் தலையை திருப்பி, என்னடி சொல்ற, எப்போ வந்த என்று கேட்டாள். 2 வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜுனோட அப்பா இறந்தப்ப நான் மும்பைக்கு வந்தேன்னு சொன்னல, அப்பதான் வந்தேன். பானுவின் கண்கள் பெரிதாக விரிந்தன. அப்படின்னா அருணுக்கும் அர்ஜுனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா என்று அவள் ஆச்சரியமாக கேட்டாள். எனக்கு தெரியலடி என்று காயத்ரி மெதுவாக. ஆனா தெரியலடி பானு, எனக்கு மனசுக்குள்ள ஏதோ பயமா இருக்கு. பானு அவளது கைகளை பிடித்து கொண்டாள். நீ நிம்மதியா இரு, நம்ம இருக்கோம். இருவரும் மெதுவாக மாளிகை வாசலை நோக்கி நடந்தனர். அதே நேரம் முன்புறம் நடந்து கொண்டிருந்த அருண் திரும்பி பார்த்தான். என்ன ரெண்டு பேரும் நத்த மாதிரி நடக்கிறீங்க, கொஞ்சம் வேகமா நடங்க என்று சிரித்தபடி அழைத்தான். அவன் கதவை அடைந்ததும் மெதுவாக தட்டினான். சில வினாடிகளில் கதவு திறக்கப்பட்டது. கதவை திறந்தவன் அர்ஜுன். அந்த நொடி காயத்ரி உறைந்து நின்றாள். கையில் பிடித்திருந்த பை தரையில் ஆல்மோஸ்ட் விழுந்தது. 2 வருடங்களுக்கு பிறகு தன் கணவன் அவள் கண் முன்னே நின்றான். பானு மெதுவாக, என்னாச்சு காயத்ரி? காயத்ரி மெதுவாக, அர்ஜுன். அதே நேரத்தில் அருண் சிரித்தபடி அர்ஜுனை அணைத்து கொண்டான். நீங்க மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்றான் அன்புடன். அர்ஜுன் லேசாக சிரித்தான். ஆனால் அவன் பார்வை காயத்ரியிலிருந்து விலகவில்லை. அர்ஜுனின் மனதில் ஒரு சின்ன அதிர்ச்சியும் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் கலந்திருந்தது. நேரத்தில் அருண் திரும்பி பார்த்தான். என்ன ரெண்டு பேரும் இங்கே நின்று என்ன பண்றீங்க, வீட்டுக்குள்ள வாங்க என்று மகிழ்ச்சியுடன். பானு மெதுவாக காயத்ரியின் கையை பிடித்து, வாடி இப்போ ஓடி போகவும் உன்னால முடியாது என்று கிசுகிசுத்தாள். மகிழ்ச்சியுடன் குரல் கொடுத்தாள். காயத்ரி, இவன் தான் என் மகன் அர்ஜுன். மெதுவாக கையை நீட்டி ஹலோ காயத்ரி என்றான். கையை நீட்டி கடினமாய் அவனது கையை பற்றினாள். காயத்ரியின் முகம் முழுவதும் கோபம். அவள் திடீரென கையை இழுத்து கொண்டாள். வா பானு என்று உள்ளே திரும்பி நடந்தாள். ஆனால் அர்ஜுன் அந்த இடத்திலேயே நின்றான். மாலை முழுவதும் வீடே ஒளிர்ந்தது. மெல்லிய இசை, பலூன்களின் வண்ணங்கள், குழந்தைகளின் சிரிப்புகள் எல்லாம் சேர்ந்து அந்த வீடு ஒரு சிறிய சொர்க்கமாக மாறியிருந்தது. அருணின் மகள் அபிராமி முகத்தில் மகிழ்ச்சியுடன், அபி மெழுகுவர்த்தி ஊதிவிடு என்று பானு சொன்னாள். அபிராமி சிரித்து கொண்டே கையில் கத்தியை பிடித்து ஹாப்பி பர்த்டே டு மீ என்று சொல்லி கேக்கை வெட்டினாள். கேக்கின் சிறிது துண்டை எடுத்துக்கொண்டு முதலில் தந்தையிடம் வந்தாள். அருண் அன்புடன் தலையில் முத்தமிட்டான். அபிராமியின் பிறந்தநாள் ஃபங்க்ஷன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
ஆனந்தி திடீரென மயங்கி விழுந்தாள்.
அந்த கணத்தில் அனைவரின் முகத்திலும் பயமும் பதட்டமும்.
அதிர்ச்சியில் அருண் அவங்க என்று சொல்லி முடிக்க முடியவில்லை. அருண் குனிந்து தன் தாயை தழுவி கொண்டான். அம்மா கண்ணை திறங்க, என்னாச்சு அம்மா என்று கத்தினான். நேரத்தில் அர்ஜுன் அருகே வந்து அருண் உடனே காரை ஸ்டார்ட் பண்ணு என்று சத்தமாக கூவினான். இருவரும் ஒரே நேரத்தில் செயலில் இறங்கினர். அர்ஜுன் ஆனந்தியை மெதுவாக தூக்கி கொண்டு வெளியே ஓட அருண் காரை வேகமாக ஸ்டார்ட் செய்தான். மருத்துவர்கள் வந்தனர். ஆனந்தியை ஐசியூக்குள் எடுத்துச் சென்றார்கள். சில நிமிடங்கள் கழித்து மருத்துவர் வெளியே வந்தார். மிஸ்டர் அருண், இது லிவர் ஃபெயிலியர் நிலை. உடனே ஆபரேஷன் செய்யாவிட்டால் ஆபத்து அதிகம். பண்ணுங்க டாக்டர், நான் எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கேன் என்று அவன் சொன்னான். ஆனந்தியிடம் பேசும்போது அவள் மெல்லிய குரலில், இந்த ஆபரேஷன் எனக்கு வேண்டாம். அருண் ஆனந்தியிடம், அம்மா எனக்கு உங்க உயிர் முக்கியம், இது சரியில்லை. ஆனந்தி படுக்கையில் ஓய்வாக இருந்தாள். கண்களில் மட்டும் அமைதி இல்லை. அவளது பக்கத்தில் அர்ஜுன், கவிதா, அருண் மூவரும் நின்று கொண்டிருந்தனர். அருண், நீ இன்னும் உன்னோட மனசுல இருக்கிற விஷயத்தை யாரிடமும் சொல்லாம இருக்க. நான் வேணா அந்த பொண்ணுகிட்ட சொல்றேன். குழப்பத்துடன், என்னம்மா என்ன சொல்றீங்க? எந்த பொண்ணு? மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்ல முடியலன்னா அது எப்படி மற்றவங்களுக்கு தெரியும்? அருண் வேகமாக, அம்மா எனக்கும் காயத்ரிக்கும் நடுவில் ஒண்ணுமே இல்லை. நொடியில் அர்ஜுன் கைகளை மூடிக்கொண்டு கண்களில் வெக்கம் கலந்த கோபம். ஆனந்தி மெதுவாக, நான் காயத்ரியோட பேரை சொல்லவே இல்லை, நீயே சொல்லிட்ட. காலையிலேயே காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி காயத்ரி நம்ம வீட்டுக்கு வாரா. அபிராமிக்கு காலையில் சாப்பாடு ஊட்டி விடுறா. லஞ்ச் பாக்ஸ் அடைச்சி வச்சுட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹோம்ஒர்க் செக் பண்ணுறா. உன்னோட உன் முக்கியமான பொண்ணோட எல்லா தேவைகளையும் நிறைவேற்றா. அபிராமி ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் நான் தான் அபியோட அம்மான்னு சொல்லியிருக்கா காயத்ரி. அம்மா, அபியோட வாழ்க்கையில் ஸ்ரீமதியோட இடத்தை யாராவது எடுத்துக்க முடியும்னா அது காயத்ரியால் முடியும். ஆனால் என் மனசில் காயத்ரி இல்லை, அது மாதிரி காயத்ரி மனசில் நான் இல்லை. காயத்ரி ஸ்கூலுக்கு அபியோட அம்மாவாக வந்தது அவளோட ஆசை இல்லை, அபிராமியோட விருப்பம். ஒரு மூச்சு விட்டான். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள நல்ல நட்பு தான் இருக்குது, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. வார்த்தைகள் விழுந்தவுடன் அர்ஜுன் தான் முதலில் சுவாசம் எடுத்தான். அர்ஜுனின் பார்வை மெதுவாக அருணை தாண்டி கதவின் பக்கம் சென்றது. அந்த கதவிற்கு வெளியே காயத்ரி அபிராமியை தழுவி சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். அதை பார்த்தவுடன் அர்ஜுனின் மனம் ஒரு நொடி அமைதியாகியது. அருண் அவளது பக்கத்தில் அமர்ந்திருந்தான். தாயின் கையை தனது கையால் மூடி பிடித்திருந்தான். அவனது குரல் மென்மையாக, அம்மா நாளைக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைனா உங்க உயிருக்கு ஆபத்து. ஆனந்தி மெதுவாக கையை அவன் தலையில் வைத்து, அருண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீ கல்யாணம் பண்ணிக்கோ. அருண் முகம் கடினமானது. மெதுவாக தாயின் கையை எடுத்து விட்டு எழுந்தான். அம்மா இது கல்யாணம் பேசுற நேரமா என்று சத்தம் இல்லாமல் சொன்னான். பின்னர் மூச்சு எடுத்து விட்டு கொண்டு அமைதியாக அறையிலிருந்து வெளியே நடந்தான். கவிதா உடனே எழுந்து அவன் பின்னால் சென்றாள். அவனை பார்த்தபடி மெதுவாக பேசினாள். அருண், நீ பேசாம கல்யாணம் பண்ணிக்கோ. உன் அம்மா ஒரு பிடிவாதக்காரி, உனக்கே நல்லா தெரியும் இல்ல? அவ சொன்னதை மாற்ற முடியாது. இப்போ நீ கோபத்துல முடிவெடுத்தா அது உனக்கு துன்பம் தரும். அவன் எதுவும் பேசாமல் நின்று கொண்டிருந்தான். ஒரு பக்கம் தாயின் உயிர், மறுபக்கம் அவள் விரும்பும் கல்யாணம். நான் என்ன செய்ய? அதே சமயம் காயத்ரியும் பானுவும் அந்த வழியாக வந்தனர். அவர்கள் இருவரும் கவிதாவையும் அருணையும் பார்த்ததும் அந்த நிலைமை புரிந்தது. ஆனந்தி எப்போதுமே அருணுக்கு கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஆசையில் இருந்ததை அவர்கள் அறிந்திருந்தனர். அப்பொழுது என்ன பேசப்பட்டிருக்கலாம் என்று இருவரும் கணிக்க முடிந்தது. பானு மெதுவாக காயத்ரியை நோக்கி, அந்த அம்மா தான் உயிர் ஆபத்தில் இருந்தாலும் மகனின் எதிர்காலம் பற்றி யோசிக்கிறாங்க. தலையசைத்தாள். மருத்துவமனையின் வழிச்சாலை நீண்டது. அருண் அந்த வழியாக நடந்து சென்றான்.
இரவு நேரம் பூங்காவில் ஒரு மூலையில் அருண் தனியாக அமர்ந்திருந்தான். அந்த நேரத்தில் மெதுவாக ஒரு நிழல் அவன் முன்னால் வந்து நின்றது. தலையை தூக்கி பார்த்தான். அது பானு. அவளை பார்த்ததும் அவன் சற்று ஆச்சரியப்பட்டான். இங்கே ஏன் வந்த என்று அவன் சோர்ந்த குரலில், பின்பு மெதுவாக, உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடணுமா என்று கேட்டான். பானுவின் முகத்தில் ஒரு அமைதியும் குரலில் ஒரு உறுதியும் கலந்திருந்தது. அருண் சார், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவனது கண்கள் பெரியதாகின. என்ன ஒளர்ற என்றான். பானு மெதுவாக, நான் ஒளரல சார். என் அப்பா ஆக்சிடென்ட்ல இருந்தப்ப நீங்க தான் பணம் கொடுத்து உதவுனீங்க. இன்று உங்கள் அம்மா ஆபத்தில் இருக்காங்க. அவங்கள காப்பாற்ற ஒரு வழி தான் இருக்குது. நான் உங்கள் வாழ்க்கையில் வரணும். அருண் கோபமடைந்தான். அவனது குரல் திடீரென கூர்மையாயிற்று. பணத்துக்காக நான் எதுவும் நினைச்சதில்லை. கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை வீணாகிடும். நான் இன்னொருத்திய, என் ஸ்ரீமதி என் மனசில் இருக்கா. உங்கள் மேலே எனக்கு காதல் இல்லை சார். ஆனால் அபிக்கு ஒரு நல்ல அம்மாவாக இருப்பேன். இதுதான் என் முடிவு. சில நொடிகள் அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். தாயின் முகம் நினைவுக்கு வந்தது. அவள் சொன்னது போல நீ கல்யாணம் பண்ணிக்கோ என்ற வார்த்தை மீண்டும் அவன் காதில் ஒலித்தது. அவன் கண்களை மூடி ஆழமாக மூச்சுவிட்டான். விருப்பம் இல்லை என்றாலும் இது அவன் தாயை காப்பாற்றும் வழி. பானு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் மெதுவாக போக முயன்றாள். அருண் மெல்லிய குரலில் சொன்னான், நாளைக்கு பேசுவோம். சிறிய கோவிலில் மண்டபத்தில் தீபங்கள் ஏற்றப்பட்டிருந்தன. அருணும் பானுவும் மண்டபத்தின் நடுவில் அமர்ந்திருந்தனர். இருவரின் முகங்களிலும் ஒரே நேரத்தில் அமைதியும் பதட்டமும் தெரிந்தது. காயத்ரி பானுவின் பக்கத்தில் நின்று அவளது கையை பிடித்து மெதுவாக உற்சாகப்படுத்தினாள். அர்ஜுன் அருணின் பக்கத்தில் அமைதியாக நின்றான். பூசாரி மந்திரம் சொன்னார். அந்த நொடியில் அருண் தாலியை எடுத்தான். அவன் மெதுவாக பானுவின் கழுத்தில் தாலியை கட்டினான். எளிமையான திருமணம் ஆனந்தியின் கனவை நிறைவேற்றியது. திருமணத்திற்கு பின் இருவரும் அமைதியாக மருத்துவமனைக்கு சென்றனர் ஆனந்தியை பார்க்க. அருண் விரைவாக நடந்து கொண்டிருந்தான். ஆனால் பானு ஒவ்வொரு அடியும் மெதுவாக வைத்துக் கொண்டிருந்தாள். நடையில் அந்த தயக்கம். அருண் திரும்பி பார்த்தான். என்ன ஆச்சு பானு என்று மெதுவாக கேட்டான். அவளது முகத்தில் ஒரு குழப்பம் தெரிந்தது. அருண் சற்று மெதுவாக கேட்டான், யோசனையோடு நடக்கிற மாதிரி இருக்கே, ஏதாவது பிரச்சனையா? இவனை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நினைச்சு வருத்தப்படுறியா என்று அவன் சிறு நகைச்சுவையோடு கேட்டான். பானு உடனே தலை குனிந்து, இல்லை அருண், எனக்கு இந்த சாரி புதுசு, இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம். என் தோழி காயத்ரி கட்டிவிட்டா. அதான் நடக்கவே பயமாக இருக்குது, சேலை கலன்றுமோ பயமாக இருக்குது என்றாள். பேசுவது குழந்தை பேசுவது போல் அப்பாவித்தனமாக இருந்தது. அருண் சிரித்தான். அந்த சிரிப்பில் அவன் மனம் சிறிது இலகுவானது. அது எல்லாம் ஒன்றும் ஆகாது பானு என்று அவன் மெதுவாக. பின்னர் அவளது கையை பிடித்தவன், வா, நம்ம அம்மாவை பார்ப்போம். அவள் இதுவரை யாருடைய கரத்தையும் இப்படி பிடித்ததில்லை. தந்தையிடம் கூட இவ்வளவு நெருக்கம் இருந்ததில்லை. அருணின் தொடுதல் அவளுக்கு ஒரு புதிதான சொல்ல முடியாத வெப்பம் தோன்றியது. அவள் மெதுவாக அவனுடன் நடந்தான். அருணின் மனதில் இவளுக்கு நாம் மரியாதையும் பாதுகாப்பும் கொடுக்கணும் என்ற எண்ணம் அவன் மனதில் தோன்றியது. அருணும் பானுவும் மருத்துவமனை அறைக்குள் நுழைந்தார்கள். அருகில் நின்ற காயத்ரி, அர்ஜுன், கவிதா அனைவரும் சில நொடிகள் மௌனமாயினர். கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்த அருண் இப்பொழுது தன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு வருவது அவர்களுக்கு ஆச்சரியமாயிருந்தது. அந்த பார்வையின் அர்த்தத்தை உணர்ந்த அருண் பானுவின் கையை விட நினைத்தான். ஆனால் ஆனந்தியின் கண்களில் தெரிந்த அந்த மகிழ்ச்சி அவனை நிறுத்தியது. அவன் புன்னகையுடன் பானுவை அருகில் இழுத்து கொண்டான். பானுவின் முகம் சிவந்தது. அதை பார்த்த ஆனந்தி தலையசைத்தாள். ஆபரேஷனுக்கு ஒப்புதல் அளித்தாள். அடுத்த நாள் காலை கவிதா காயத்ரியிடம், காலேஜுக்கு கிளம்பணும் இல்லையா, லேட் ஆயிடும். காயத்ரி மெதுவாக, ஆனந்தி ஆண்டியை நான் பார்த்துக்கிறேன். அதற்கு கவிதா, புது மருமக பானு இருக்கா, அவ எல்லாம் பார்த்துப்பா, நீ காலேஜுக்கு கிளம்பு என்றார். சரி ஆண்டி என்று கிளம்பினாள். அதே நேரத்தில் வாசலில் நின்ற அர்ஜுன், 2 ஆண்டுகளாக காயத்ரியை காண முடியாமல் தவித்தவன், அவளை தனியாக பார்க்கும் வாய்ப்புக்காக காத்திருந்தவன்.
காயத்ரி மெதுவாக ஹாஸ்பிட்டல் வாசலை நோக்கி நடந்தாள். பின்னால் அமைதியாக பின்தொடர்ந்தவன் அர்ஜுன். சில நொடிகளுக்கு பிறகு யாரும் இல்லாத அந்த நடபாதையில் அவன் திடீரென அவளின் தோளில் கையை வைத்து அவளை அணைத்து கொண்டான். சற்று உறைந்து நின்றாள். ஆனால் அர்ஜுனின் குரல் நடுக்கத்துடன் ஒலித்தது. உன்னை எங்கெல்லாம் தேடினேன்னு உனக்கு தெரியுமா காயத்ரி? நீ போன நாள் முதல் என் வாழ்க்கையே நின்று போச்சு. ஒவ்வொரு நாளும் நீ திரும்பி வருவேன்னு எதிர்பார்த்தேன். தினமும் காலையில் எழுந்தவுடன் இன்னைக்கு கண்டுபிடிப்பேன்னு நம்பிக்கையோடு வாழ்ந்தேன். ஆனால் நீ வரவே இல்லை. அவனது குரல் உடைந்தது. என்னதான் என் மேலே உனக்கு கோபம் இருந்தாலும் என்னை பிரிந்து உன்னால் எப்படி இருக்க முடிந்தது? அந்த வீட்டில் நீ இல்லாமல் ஒவ்வொரு நாளும் எனக்கு வெறுமையாக இருந்தது.
அவனை விட்டு மெதுவாக விலகிய காயத்ரி அவளது கண்களில் பழைய வலி.
அர்ஜுன், அந்த நாளில் அந்த வீட்டில் நடந்ததை மறந்துட்டீங்களா? அதுதான் என்னை உங்களிடமிருந்து பிரித்தது. நீ என்னை மதிக்கவே இல்லை. என் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கவே இல்லை. அதுக்கு மேலே நீ என்னை அடிச்ச. அவளது குரல் நடுங்கியபடியே, நீ இப்போ மன்னிப்பு கேட்டாலும் அந்த வலி மறையாது என்றாள். அர்ஜுன், காயத்ரி நீ என்னை மன்னிக்க மாட்டியா? ஆனால் அவள் ஒரு நிமிடம் கூட நிற்காமல் வெளியே வந்து விட்டாள். அப்பொழுது ஒரு டாக்ஸி வந்து அவள் முன்னால் வந்து நின்றது. கதவை திறந்து உடனே உள்ளே ஏறினான். டாக்ஸி நகர்ந்தது. அதே நேரம் அந்த இடத்திற்கு அருண் வந்தான். காயத்ரி வேகமாக ஓடி செல்வதை பார்த்து அவன் விரைவாக அர்ஜுனிடம் வந்தான். அண்ணா, என்னாச்சு? உங்களை பார்த்து காயத்ரி ஏன் ஓடுறாங்க என்று கேட்டான். அதற்கு அர்ஜுன் எதுவும் நடக்காதது போல் அமைதியாக அவனை பார்த்து, அவ காலு அவ ஓடுறா என்றான். கவனித்த அருண் குழம்பியவனாய், அப்படி தெரியலையே என்றான். அண்ணா, உங்க கூட தான் இவ்வளவு நேரமும் காயத்ரி பேசிக்கிட்டு இருந்தாங்க என்று தொடங்கியவனை அர்ஜுன் உடனே நிறுத்திவிட்டான். எதுக்கு இப்ப இத்தனை கேள்வி கேட்குற? இன்னைக்கு வேற எங்கேயும் கட்ட பஞ்சாயத்து பண்ண போகலையா அட்வொகேட் அருண்? வேற வேலை இல்லைனா சரி பரவாயில்ல, என் கூட ஆஃபீஸ்க்கு வா, எனக்கு பிஸ்னஸ்ல உதவியா இரு என்றான் அர்ஜுன். அதற்கு அருண் சிரித்தபடி, அண்ணா நமக்கும் பிஸ்னஸ்க்கும் செட் ஆகாது. நீங்க சொன்ன மாதிரி எனக்கு நிறைய கட்ட பஞ்சாயத்து வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். அருண் சொல்லிவிட்டு அவன் திரும்பி சென்றான். ஆனந்தி மருத்துவமனையில் முழுமையாக நலம் பெற்றாள். பானு தனது மாமியார் ஆனந்தியை அன்பாகவும் பொறுமையாகவும் கவனித்தாள். திருமணம் சரியா தவறா என்று தனக்குள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்த அருண் பானுவின் கரிசனமான நடத்தையை பார்த்தபோது, இல்லை, நான் நல்ல முடிவு எடுத்திருக்கிறேன் என்று மனதார நிம்மதி அடைந்தான். கவிதா அருணிடம், அருண், இப்போ உன் அம்மா ரொம்ப நல்லா இருக்கா. நம்ம இரு குடும்பமும் சேர்ந்து அரண்மனை வீட்டில் வாழலாம். உன் அப்பாவும் இதுக்கு தான் ஆசைப்பட்டாரு. அவர் உயிரோடு இருந்தப்ப நம்ம சேர்ந்து வாழலை. இப்போ நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் வாழ்ந்தா அவர் பார்த்து சந்தோஷப்படுவார். அருண் மெதுவாக, நீங்க சொல்றது உண்மை ஆன்ட்டி என்றான். நாட்களுக்கு பிறகு ஆனந்தி, பானு, அருண், கவிதா, அர்ஜுன், காயத்ரி அனைவரும் சேர்ந்து அந்த அழகான அரண்மனை வீட்டை நோக்கி குடிபெயர்ந்தனர். பானு ஹாஸ்பிட்டலில் இருந்து ஆனந்தியுடன் வீட்டிற்கு வந்தவுடன் அருண் அமைதியாக அவளை வரவேற்று மெதுவாக அரண்மனையை சுற்றி காட்டினான். அவளை தன் அறைக்கு கூட்டிச் சென்று அறையை சுற்றி காட்டினான். அமைதியாக இருந்தது. ஒரு மூலையில் ஒரு பியானோ இருந்தது. ஒரு கபோர்டை திறந்து மெதுவாக சொன்னான், அதில் என்னோட துணி இருக்கு. இந்த பகுதி உனக்கு. நீ வேற மாதிரி அடுக்கிக்கோ. இப்போலிருந்து இது உன்னோட இடம். டேபிளை நீ படிக்க யூஸ் பண்ணிக்கோ. அறையின் சுவர்கள் முழுவதும் ஒருவரின் நினைவால் நிரம்பியிருந்தன. அவன் முன்னாள் மனைவியின் புகைப்படங்கள் எல்லாம் இன்னும் அந்த அறையில் உயிரோடு இருந்தன. பானுவின் கண்களை நேராக பார்த்து மெதுவாக சொன்னான், ஹாஸ்பிட்டலில் நீ அம்மாவை கவனித்த விதம் நான் மறக்க முடியாது. நன்றி பானு, இது என்னோட கடமை என்றாள். அந்த இரவு இருவரும் ஒரே அறையில் ஒரே கட்டிலில் படுத்திருந்தார்கள். பானுக்கு தூக்கம் வரவில்லை. அவள் சில முறை திரும்பி பார்த்தாள். அருண் அதை கவனித்தான். தூங்கலையா என்று மெதுவாக கேட்டான். இல்லை, புது இடம், அதனால்தான் என்றாள் மெதுவாக. உண்மையாவே புது இடம் என்பதால் தானே என்று கேள்வியுடன் கேட்டான். மீண்டும் மெதுவாக சொன்னான், பரவாயில்லை, பழகிவிடு, என் பக்கத்திலும் இந்த வீட்டிலும். சிறிது நேரம் அவனை பார்த்தாள்.
மெதுவாக கேட்டாள், அப்போ நீங்க மட்டும் ஏன் தூங்கல? அவன் அவளை பார்த்து சிரித்தான். எனக்கு யாராவது பக்கத்துல உருண்டு உருண்டு படுத்துக்கிட்டு இருந்தா தூக்கம் வராது என்றான். பிறகு அவள் முகத்திலும் சிரிப்பு மலர்ந்தது. பிறகு எந்த அசைவும் இல்லாமல் அவள் கண்களை மூடினாள். அடுத்த நாள் காலை காயத்ரியும் பானுவும் 5 மணிக்கு எழுந்தனர். இருவரும் சத்தமின்றி சமையலறையில் நுழைந்தனர். நேரத்தில் வீடு முழுவதும் சாம்பாரின் வாசனையும் நெய்யின் மணமும் பரவிவிட்டது. பானு, அபிக்கு இனிமே நீதான் சாப்பாடு ஊட்டணும். அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல அம்மாவா நடந்துக்கணும். பானு திணறி கேட்டாள், நான் கொடுத்தா அவ சாப்பிடுவாளா? அபிக்கு பிடிச்ச மாதிரி எப்படி சாப்பாடு ஊட்டணும்னு நான் உனக்கு சொல்லித்தரேன். மெதுவாக சாப்பாடு ஊட்டணும், சிரிச்சு பேசணும், அப்பதான் சாப்பிடுவா. பூதம் கதைகள் ரொம்ப பிடிக்கும், அப்பதான் முழுசா சாப்பிடுவா. அவளும் அவ்வாறே செய்தாள். அபிக்கு முன் அமர்ந்து மெதுவாக தோசையை குழம்பில் விட்டு சிரித்தபடியே சொல்லத் தொடங்கினாள். ஒரு பூதம் இருந்ததாம். அவள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையிலும் குழந்தைக்கான பாசம் மிகுந்தது. அபிராமியும் புன்னகையுடன் தலையாட்டி சாப்பிட்டு கொண்டாள். அதே நேரத்தில் அருண் குளித்து முடித்து அறையிலிருந்து வெளியே வந்தான். அவனுடைய புது மனைவி அவன் மகளுக்கு சிரித்தபடி சாப்பாடு ஊட்டுகிறாள். அவன் அமைதியாக நின்று பார்த்தான். மனதில் ஒரு எண்ணம், இவள் உண்மையாகவே நல்ல அம்மாவாய் மாறப்போகிறாள். சில நேரத்தில் காயத்ரியும் பானுவும் காலேஜுக்கு செல்ல தயாரானார்கள். காயத்ரி திடீரென நினைவுபடுத்தினாள், ஆன்ட்டிக்கு மாத்திரை கொடுத்தியா? பானு திடுக்கிட்டாள். ஐயோ மறந்துட்டடி, இப்போ கொடுத்துட்டு வரேன் என்றாள். அவள் விரைவாக போய் மாத்திரையை கொடுத்துவிட்டு திரும்பி வந்தாள். காயத்ரி, கல்யாணம் முடிச்சா பொண்ணுங்களுக்கு தான் அதிக வேலை மாதிரி தெரியுது. காயத்ரி சிரித்தபடி, ஆனால் ஆண்களுக்கு வேலை குறையும், உனக்கு கல்யாணம் புதுசு தானே, பழகிவிடும் என்றாள். அது மட்டும் இல்லாமல் உன் அப்பா வீட்டில் உன் அப்பாவே உனக்கு சமைச்சு தருவாரு, இங்கே நீ தான் சமைக்கணும். இருவரும் சிரித்துக்கொண்டே பைகளை எடுத்து அப்பொழுதுதான் அருண் காரை வெளியே எடுத்துக்கொண்டு வந்து நின்றான். பானு உடனே சொன்னாள், அருண் நாங்கள் பஸ்ல போயிடுறோம் என்றாள். அவன் கம்பீரமாக சொன்னான், அது வேண்டாம், இனிமே நானே காலேஜில் விடுறேன், ஏறுங்க. அவன் குரலில் ஆணின் பொறுப்பும் ஒரு விதமான பாசமும் கலந்திருந்தது. இருவரும் ஒரு நிமிடம் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். காயத்ரி மெதுவாக பானுவிடம் குனிந்து, நீ முன்னாடி போய் உட்காருடி, உன் புருஷன் தானே என்றாள். மெதுவாக, என்னடி என்னை மாட்டி விடுறியா என்று அவள் மெதுவாக கேட்டாள். பின்னர் முகம் சிவந்தபடி பானு காரின் பின் சீட்டில் அமர்ந்தாள். அருண் மெதுவாக காரை இயக்கினான். பின் சீட்டில் காயத்ரியும் பானுவும் இருவரும் சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். பானு தன் கழுத்தில் தொங்கிய தாலி செயினை ஆடையின் உள்ளே மெதுவாக நுழைத்து கொண்டிருந்தாள். மனதில் ஒரே எண்ணம், இந்த கல்யாண விஷயம் கல்லூரியில் யாருக்கும் தெரியக்கூடாது. அதை கவனித்த காயத்ரி சிரித்தபடி, பானு தாலி செயின் வெளியில தெரியலடி, ஆனால் நான் வேணா கல்லூரியில் போய் சொல்லட்டா பானுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு என்று குறும்பாக கேட்டாள். பானு உடனே சிரித்தாள். அவளது கண்கள் விளையாட்டாக மின்னின. நீ சொல்ல போற, நானே சொல்கிறேன், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணேன்னு என்று கிண்டலாக சொன்னாள். நீ அருணை கல்யாணம் பண்ணிட்டேன்றவுடன் உன் பழக்க வழக்கம் மாறிடுன்னு நினச்சேன், நீ திருந்தவே மாட்ட, முதல்ல தள்ளி உட்காரு என்று நகைச்சுவையாக கூறினாள் காயத்ரி. எப்போதும் பானு இப்படிதான், சோகத்தில் கூட சிரித்தே வாழ்பவள். பானு அதே நேரத்தில் சிரித்தபடி காயத்ரியிடம் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தாள். அதே அந்த சிரிப்பின் ஒலி அருணின் உள்ளத்தை கவர்ந்தது. அவன் அவளை கண்ணாடியில் ரசித்தான். அவள் கண்கள், அவள் சிரிப்பு எல்லாம் அவனுள் புதிதாக பூத்தன. பின் சீட்டில் பானுவும் காயத்ரியும் மெதுவாக பேசிக்கொண்டு சிரித்து கொண்டு வந்தனர். இருவரின் சிரிப்பின் ஒலி மட்டும் காருக்குள் முன் சீட்டில் அமர்ந்திருந்த அருணுக்கு கேட்டது. கல்லூரி வாசல் முன் அருண் காரை நிதானமாக நிறுத்தினான். பானுவும் காயத்ரியும் பின் சீட்டில் இருந்து இருவரும் தங்களுடைய பைகளை கொண்டு காரில் இருந்து இறங்கினார்கள். அதே நேரத்தில் அருண், பானு உன் கூட பேசணும் என்றான்.
அதை கேட்ட காயத்ரி சிரித்தபடி, சரி சரி, எனக்கு அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணணும், நான் போயிடுறேன். பானு அவசரமாக, எனக்கும் சமர்ப்பிக்கணும், நான் போயிடுறேன் என்று சொல்லிக்கொண்டு திரும்பி சென்றாள். அந்த நொடியில் அருண் அவளது கையை பிடித்தான். அவள் திடுக்கிட்டாள். அருண் அவளை பார்த்து மெதுவாக, கொஞ்ச நேரம் பேசிட்டு போனால் ஒன்றும் ஆகாது என்றான் அமைதியாக. சரி என்றாள். கேண்டீனுக்கு போகலாம் என்றான் அருண். இருவரும் ஒரு மூலையில் மேசையில் அமர்ந்தனர். அருண் எழுந்து சென்று இரண்டு குளிர்ந்த ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் வாங்கி வந்தான். எனக்கு இந்த ஜூஸ் பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும் என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் நீ நல்லா கவனித்து பார்த்துக்கிற, அப்புறம் நீ என் பொண்டாட்டி, உன்னை பற்றி தெரியாமல் எப்படி இருப்பேன்? அவள் முகம் சிவந்தது. அவள் மில்க் ஷேக்கை மெதுவாக குடித்தாள். பானு, நம்ம கல்யாணம் ஆன பிறகு உங்கள் அப்பாவை பார்க்க போகவே இல்லை. இன்றைக்காவது போய் பார்க்கலாமா? பானுவின் முகம் பதட்டத்தோடு. அப்பா இன்னும் கோவமாக தான் இருக்காரு, கல்யாணம் சொல்லாமல் பண்ணிக்கிட்டோம்னு. பானுவிற்கு பயம். கல்யாணத்திற்கு முன் தந்தையிடம் சொன்னால் தந்தை வேண்டாம் என்று சொல்லிவிடுவாரோ, அதனால் தந்தையிடம் சொல்லாமல் அருணை கல்யாணம் செய்து கொண்டாள். ஆனால் அருண் சொல்லியிருந்தான், கல்யாணத்திற்கு முன் உன் அப்பாவிடம் சொல்ல வேண்டும் என்றார். ஆனால் அவள்தான் ஒத்துக்கொள்ளவில்லை. என் அப்பாவுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். அவர் கோபம் காட்டுறதுக்கும் நான் தான், பாசம் காட்டுறதுக்கும் நான் தான். என் அப்பாவுக்கு என்னை விட்டால் யாரும் கிடையாது. எனக்கு இந்த உலகத்தில் ரொம்ப பிடிச்சது என் அப்பா தான். தந்தையின் மீது காட்டும் அளவில்லாத பாசம் அவன் உள்ளத்தில் சிறிது பொறாமையை கிளப்பியது. நேரத்தில் பானுவின் மொபைல் மணி அடித்தது. அவள் திரையில் பார்த்தாள். அப்பா. கவனித்த அருண், உங்க அப்பா தானே, பேசு. போனை காதில் வைத்தாள். பானு, காலையில் எந்திரிச்சிட்டியா? காலேஜுக்கு கிளம்பிட்டியா? இல்லை இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கியா என்று அவள் தந்தை. பானு சிரித்தபடி, இல்லப்பா, நான் காலேஜில் தான் இருக்கேன் என்றாள். சாப்பிட்டியா என்று அக்கறையோடு கேட்டார். அவள் சாப்பிட்டேன்ப்பா என்றாள். அவர் மெதுவாக சொன்னார், உன் உடம்ப பார்த்துக்கோ. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வருவியா? டியூஷன் பசங்க தினமும் பானு டீச்சர் வந்துட்டாங்களான்னு கேட்குறாங்க. பானுவின் முகம் மிளிர்ந்தது. கண்டிப்பாக வருவேன்ப்பா, ஒரு வாரம் லீவு விட்டாச்சு, இன்னைக்கு கண்டிப்பாக வருவேன் என்றாள் உற்சாகமாக. சரிம்மா, நான் ஃபோனை வைக்கிறேன் என்றார் அவளது தந்தை சாமிநாதன். அவளை பார்த்தபடியே அருண் கேட்டான், டியூஷன் சொல்லிக் கொடுக்குறியா நீ? ஆமாம், ஆரம்பத்தில் ஒரு டியூஷன் சென்டரில் வேலை பார்த்தேன். ஆனால் இப்போ நானே டியூஷன் தனியாக எடுக்கிறேன். 10, 12 படிக்கிற பசங்க பொண்ணுங்களுக்கு மட்டும். சரி, அப்படின்னா நீ டியூஷனுக்கு போயிட்டு இன்னைக்கு வீட்டுக்கு லேட்டாக தான் வருவியா? ஆமாம், அத்தைக்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ அந்த பசங்களுக்கு எக்ஸாம் வரும். அருண் மெதுவாக சொன்னான், உன்னோட செமஸ்டர் மார்க் பார்த்தேன் பானு, ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த செமஸ்டர் மார்க்கை விட இது ரொம்பவே கம்மி. டியூஷன் காரணமாக உன்னால் படிக்க முடியல போல. சிறிது ஆச்சரியத்துடன், என்னோட மார்க்கை நீங்கள் ஏன் பார்த்தீங்க? உன்னோட காலேஜ் ஃபீஸ் கட்ட போன போது பார்த்தேன். அப்பா சொன்னார் காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு, நீங்கள் கட்டிட்டீங்களா? அருண் தலையசைத்தான். ஆமாம் பானு, இனிமேல் உன் அப்பாவிடம் காசு கேட்காத. உனக்கு தேவையான செலவெல்லாம் இனிமேல் நானே பார்த்துக்கிறேன். நாம் இப்போ ஒரே வாழ்க்கையில் இருக்கோம். நான் உன்னோட கணவன், உன்னோட படிப்பு, உன்னோட எதிர்காலம் எனக்கு முக்கியம். நீ நல்லா படிக்கணும். டியூஷன் எடுத்தால் உன்னால் படிக்க முடியாது. அதனால் இப்போ டியூஷன் வேண்டாம் உனக்கு. அவள் மெதுவாக தலையசைத்தாள். சரி அருண் என்றாள். காயத்ரி கல்லூரி முடிந்தவுடன் வழக்கம்போல் நேராக அலுவலகத்துக்குள் வந்தாள். அவள் கதவை திறந்தவுடன் அவள் கண்களில் முதலில் பட்டது கணினி திரையில் வேலை செய்து கொண்டிருந்த அர்ஜுன். அவன் அவளை பார்த்தவுடன் ஒரு சிறிய சிரிப்பு. அந்த சிரிப்பை அவன் மறைக்க முயன்றான். அவளும் ஒன்றும் கண்டு கொள்ளாதது போல் அமைதியாக நடந்து வந்து தன் மேசையில் அமர்ந்தாள். அவளது இடம் அவன் பக்கத்தில் இருந்தது. அந்த அறை முழுவதும் அவர்கள் இருவருக்காக மட்டுமே அமைக்கப்பட்டது போல.
முன்பு அந்த இடத்தில் அமர்ந்திருப்பது அர்ஜுனின் அம்மா கவிதா. இப்போது மகன் அந்த பொறுப்பை ஏற்று அவளது அனைத்து முக்கிய பணிகளையும் கவனித்துக் கொண்டிருந்தான். அவன் வந்த முதல் நாளிலிருந்தே அலுவலகத்தின் வேலை வேகம் மாறியிருந்தது. காயத்ரி செய்ய வேண்டிய வேலைகளும் குறைந்து விட்டன. அவன் வேகமும் திறனும் அவளுக்கு எப்போதும் ஆச்சரியம். 2 நாட்கள் எடுத்துக்கொள்ளும் கோப்பை அவன் ஒரே நாளில் முடித்து விடுவான். அன்று அவளுக்கு பர்ச்சேஸ், சேல்ஸ், GST பில்களை சரிபார்க்க வேண்டிய நாள். அதற்கு தேவையான சில பேப்பர்கள் அவனிடம் இருந்தன. அதனால் அவள் வேறு வழி இல்லாமல் அவனிடம் சென்றாள்.
அருண், GST files வேணும், சரிபார்க்கணும் என்றாள். அவள் திரும்பி சென்று அமர்ந்ததும் அவனது பார்வை அவள் மேல் தங்கிவிட்டது.
அவள் பக்கம் பார்த்தாள். அவன் திடீரென தலை குனிந்து வேலை செய்வது போல் நடித்தான். இது பல முறை நடந்தது. அவளுக்கு சந்தேகம் வந்தது. இவன் என்ன பண்றான், என்ன செய்கிறான்? அவள் மெதுவாக எழுந்து அவனது பின்புறம் சென்றாள். அவன் வேலை செய்யும் பேப்பரில் அவளது முகமே வரைந்து கொண்டிருந்தான். அவள் அதிர்ச்சி அடைந்தாள். அவளது கண்களில் கோபம்.
இதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா? முதல்ல அந்த பேப்பரை கொடுங்க என்று சற்று உயர்ந்த குரலில் சொன்னாள் காயத்ரி.
சிரித்தபடி அவன் வரைந்த பேப்பரை மேலே தூக்கினான். இன்னும் வரைந்து முடிக்கலையே என்றான் மெதுவாக. அவள் அதை பிடிக்க முனைந்தாள். அவன் உயரமாக பிடித்திருந்தான். அவள் நீட்டி முயன்ற போது சமநிலை இழந்து விழப்போனாள். அந்த நொடி அவன் அவளை வலுவாக பிடித்தான். இருவரும் மிக நெருக்கமாக நின்றனர். அவளது மூச்சு அவனது முகத்தில் தொட்டது. அந்த சூழலில் ஒரு நிமிட அமைதி மட்டுமே. அந்த நேரத்தில் கதவை திறந்து அருண் உள்ளே வந்தான். காட்சியை பார்த்ததும் காயத்ரி சற்று தயங்கி உடனே தன்னை விடுவித்து வெளியே சென்றாள். அருண் சிரித்தான் நகைச்சுவையோடு அர்ஜுனை நோக்கி, அண்ணா, அப்பா உயிரோடு இருந்தப்ப சொன்னாரு, அர்ஜுன் மட்டும் நம்ம பிஸ்னஸை பார்த்தா நம்ம பிஸ்னஸ் எங்கேயோ போயிடும்னு. ஆனால் நீங்கள் பிஸ்னஸ் கூட காயத்ரியோட படத்தையும் சேர்த்து வரைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி பிஸ்னஸ் பண்ணால் பிஸ்னஸ் ஓஹோன்னு வரும் போலயே. உங்களுக்கு ஏதோ பிரச்சனை மாதிரி தோணுது அண்ணா, சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் சரி பண்ணுறேன். அர்ஜுன் அவனை அமைதியாக பார்த்தான். என்னோட பிரச்சனையே நீதான் அருண் என்றான் மெதுவாக. அருண் குழப்பத்துடன் நானா என்று கேட்டான். ஆமா நீதான். இங்கே வராமல் இருந்தா அவள் இன்னும் சில வினாடிகள் என் கையில் இருந்திருப்பாள் என்று மனதில் நினைத்து கொண்டான். ரொம்ப thanks அருண், நீ எனக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்க. உண்மையிலேயே நீ என்னோட பிரச்சனை கிடையாது, ஆனால் என்னோட பிரச்சனைகளை நீ சரி பண்ணியிருக்க. காயத்ரி கஷ்டத்தில் இருந்தபோது நீ தான் அவளுக்கு துணை. உனக்கு தெரியும் இல்லை அருண், காயத்ரிக்கும் எனக்கு என்ன உறவு? அருண் அமைதியாக அவன் பக்கத்தில் அமர்ந்திருந்தான். தெரியும் அண்ணா, காயத்ரி உங்கள் மனைவி தானே? ஆமாம், என் மனைவிதான். ஆனால் அவள் அதை விடவும் அதிகம். அவள் எனக்கு எல்லாம். ஆனால் அதை நான் புரிஞ்சுக்கல. அவள் என் வாழ்க்கையில் இருந்தபோது நான் அவளை சுதந்திரமாக வாழ விடலை. என் காதல் அவளை பிடித்து வைத்து கொண்ட காதல். ஆனால் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அருண், உண்மையான காதல் என்பது பிடித்து கொள்வதல்ல, விடுவதுதான் காதல் என்பது சுதந்திரம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உங்களுக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் ஆனது தெரியும். திடீர்னு நீங்கள் கவிதா ஆண்டி கிட்ட வந்து பேச ஆரம்பித்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னாச்சுன்னு புரியலை. அதனால தான் நான் உங்களை விசாரிக்க சொன்னேன். சென்னையில் ஒரு ஆளிடம் கேட்டேன். அப்போ தான் தெரிய வந்தது கல்யாணம் ஆனதும் உங்கள் ஒய்ஃப் உங்களை விட்டுட்டு போனதும். அப்போ தான் உங்களுடைய பழைய கல்யாண புகைப்படத்தை பார்த்தேன். காயத்ரியின் படம். காயத்ரி மும்பை வந்த பிறகு மும்பையில் என்ன நடந்ததோ அனைத்தையும் அருண் அர்ஜுனிடம் கூறினான். அர்ஜுன், நீ அவளை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி அருண் என்றான். அப்போ தான் நீங்கள் காயத்ரியை தேடிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரிய வந்தது. அதனால தான் நான் ஒரு திட்டம் போட்டேன். அபிராமியோட பிறந்த நாளை அரண்மனையில் வைக்கணும்னு சொல்லிட்டேன். உங்களையும் காயத்ரியும் சந்திக்க வைக்கணுன்ற ஆசையில் தான் இதை பண்ணினேன். அண்ணா, காயத்ரி எனக்கு ஒரு நல்ல தோழி. அவளை நான் ரொம்பவே மதிக்கிறேன். இனிமேல் உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இதுதான் என் ஆசை என்றான். அர்ஜுன் இப்பொழுது அருணிடம் ஆஃபீஸ் விஷயங்களை பற்றி பேச ஆரம்பித்தான். புதிய கிளை திறப்பதற்கு லீஸ் ஒப்பந்தம் ரெடி பண்ணணும்.
ஒரு பக்கம் GST பிரச்சனைக்காக நோட்டீஸ் வந்திருக்கு. அதையெல்லாம் நீயே பார்க்கணும். நான் அவங்க நோட்டீஸ் ஏன் அனுப்பியிருக்காங்கன்னு முதல்ல நான் பார்க்குறேன். அதுக்கு பிறகு அந்த லீஸ் ஒப்பந்தம் ரெடி பண்ணிடுறேன்.
இதோ நண்பர்களே, இங்கேதான் மலர்ந்த சிரிப்பை மூடிய நிழல் கதையின் பகுதி 5 முடிகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம்.